ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் விநாயகர் வழிபாடை பற்றி பார்க்கலாமா வாங்க. அதாவது மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே ஆசைகளுக்கு வந்து முடிவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஒன்று கிடைச்சதுக்கு பிறகு மற்றொன்று, அது கிடைச்சதுக்கு பிறகு வேறொன்று, இப்படி நம்மளுடைய ஆசைகள் நமது வாழ்நாளில் வந்து முழுவதும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது எல்லாருக்குமே பொதுவானது தான். நமது ஆசைகள் நிறைவேற நாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு சில ஆசைகள் வந்து சிறு முயற்சிகளை வந்து நிறைவேறிவிடும். ஒரு சிலது வந்து எவ்வளவு முயன்று எளிதில் வந்து நிறைவேறாமல் போகலாம். நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளில் கூட வெற்றி காண நாம் சில சமயம் போராட வேண்டியிருக்கிறது. நமது முயற்சியுடன் இறை அருளும் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில் வெற்றி காண முடியும். இறை நம்பிக்கை உள்ள எல்லாருமே தமது ஆசைகளை வந்து நிறைவேற இறைவனிடம் ஆசையும் வந்து வேண்டுவார்கள். நாம் முதல்ல வந்து விநாயகரை தான் வணங்குவோம் இல்லையா? விநாயகர் வந்து விக்னங்களை வந்து நீக்கக்கூடிய தெய்வம். விக்னம் என்றால் தடை, அதனை நீக்குபவர் தான் விநாயகர். விநாயக பெருமான் வணங்குவதற்கு மிகவும் எளியவர். அப்படிப்பட்ட விநாயக பெருமான வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். இது அதிக செலவு இல்லாத பக்தி மட்டுமே தேவைப்படும் ஒரு வழிபாடாக இருக்கிறது. இந்த வழிபாட்டிற்கு நீங்கள் விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யணும். எந்த ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கு விநாயகர் இருந்தால் போதும். தனித்து விநாயகர் இருக்கும் ஆலயத்திற்கு செல்லலாம். விநாயகரை வழிபடும் முறை நாம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். காலையில் அல்லது மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் செல்லணும். உங்களுக்கு வந்து எந்த நேரம் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கோ அந்த நேரம் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அங்கு இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை இருபத்தி ஒரு முறை வலம் வரணும். இப்படி இருபத்தொரு முறை வலம் வந்ததுக்கு பிறகு விநாயகர் பெருமானின் உங்களுடைய நிறைவேற வேண்டிய ஆசையை கூறி வழிபாடு செய்துட்டு பிள்ளையார் கூட்டம் தோப்பு கரணமும் போட்டுட்டு வரணும். அவருக்கு தேங்காய் எண்ணெயில வந்து தீபம் ஏற்றணும். அருகம்புல் வாங்கி கொடுக்கலாம். பிள்ளையாருக்கு உகந்த மலர்களை வாங்கி கொடுக்கலாம். இப்படி தொடர்ச்சியாக இருபத்தொரு நாட்கள் இருபத்தொரு முறை விநாயகரை சுற்றி வலம் வரணும். இப்படி வலம் வந்ததுக்கு பிறகு உங்களுடைய நியாயமான ஆசையை விநாயகர் பெருமானிடம் வேண்டுதல் வைத்தாலே அந்த இருபத்தி ஒரு நாட்கள் நிறைவடைவதற்குள்ளாக உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறுவதற்குரிய வழிகளை வந்து விநாயகர் பெருமான் வந்து அருள்வார் என்று கூறப்படுகிறது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறியதுக்கு பிறகு வந்து உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களையும் வஸ்திரத்தையும் வந்து வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சாற்றலாம். அல்லது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கூட நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் பொழுது இருபத்தி ஒரு நாட்களும் அசைவதை தவிக்கணும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.